குபேரா படத்தினுடைய ஆடியோ லான்ச்சில் தான் வந்து தனுஷ் உச்சக்கட்ட கோபம்னு கூட சொல்லலாம். ஆனால் கோபத்தை தாண்டி ரொம்ப கேஷுவலாக அது சொன்னாலும் உள்ளுக்குள்ளே ஒரு கனல் இருந்துகிட்டே இருந்தது. வந்து என்னென்னா, நிறைய பேர் கூட பார்த்துருப்பீங்க, என்னுடைய ஒரு செங்கலை கூட எவனும் பிடுங்க முடியாது அப்படியே சொல்லியிருந்தார். அது என்னன்னா ஒரு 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 பயங்கரமான ஒரு கோபத்துடைய வெளிப்பாடு தான் அது. அது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நடிகர் கொடுக்குற ரியாக்ஷனில் தான் இருக்குது. வேற ஒரு நடிகராக இருந்தால் வேற விதமாக வந்து கத்தி கித்தி இது பண்ணியிருக்கலாம். இவர் ரொம்ப கேஷுவலாக பேசிட்டு போன ஒரு விஷயம்தான் அது பெரிய வைரல் ஆச்சு. வந்து என்னன்னா, தொடர்ச்சியாக தனுஷ் பற்றிய வருகிற கான்ட்ரவர்சி, வதந்திகள், எது பண்ணாலும் தனுஷ் தனுஷ் தனுஷ்னு தமிழ்நாட்டில் உள்ள குடும்ப நல கோர்ட்டில் எங்கே விவாகரத்து நடந்தாலும் அது காரணம் தனுஷ் தான் அப்படின்ற அளவுக்குலாம் கொண்டு வந்து ஒரு கட்டத்தில் கோலிவுட்ல எந்த பிரச்சனை நடந்தாலும், ஏதாவது ஒரு நடிகைக்கு பிரச்சனை நடந்தாலும் இது நடந்தாலும் பத்தாவது வரைக்கும் இந்த சுசித்ரா மாதிரி ஆட்கள்லாம் வந்து எரியிற நெருப்புல வந்து ஒயிட் பெட்ரோலை வேற ஊற்றிட்டு போற கதையா வந்து தனுஷ் பேரை வந்து சேர்த்துட்டு போனதெல்லாம் ஒரு பெரிய விஷயமாச்சு. அதில் உண்மை இருக்கா பொய் இருக்கா அப்படின்றத தாண்டி நம்ம ஆராய்ச்சி பண்றதை தாண்டி ஒரு நடிகர் மேல் மட்டும் ஏன் இவ்வளவு பெரிய வன்மம், இவ்வளவு பெரிய கோபம், அவர் வளர்றது பிடிக்கலையா? அந்த நடிகர் உங்களை மாதிரி ஒரு சாதாரண மனிதனா இருந்து இன்னைக்கு வந்து ஒரு பெரிய ரோல்ஸ் ராய் மாதிரியான ஒரு கார்ல வர்றது உங்களால தாங்க முடியலையா? ஏன்னா அந்த மனோபாவம் அதான் வரும். எப்பவுமே பார்த்தீங்கன்னா கோட்டீஸ்வரன் கோட்டீஸ்வரனை பார்த்துக்க கோவப்பட மாட்டான், பொறாமப்பட மாட்டான். பிச்சைக்காரன் பிச்சைக்காரனை பார்த்தா கோவப்படுவான். நம்மள மாதிரி ரோட்ல போன ஒரு பையன் பார்த்தீங்கன்னா ரோல்ஸ் ராய் கார்ல போறான், அவன் பார்த்தீங்கன்னா வந்து பாம்பேல இன்டர்வியூ கொடுக்குறான். அந்த கோபத்தோட வெளிப்பாடு தான் இந்த மாதிரியான ஒரு வக்கர இதெல்லாம். இது உண்மை இருக்கா பொய் இருக்கான்னு வந்து நம்ம ஆராய்ச்சி பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. உண்மை இல்லாமலும் பேச மாட்டாங்க. ஏன்னா தனுஷ் அதுக்காக முழுக்க வந்து அவர் வந்து அப்படியே ஒழுக்க சீலர் அப்படின்னு சொல்ற இருக்கும். ஆனால் அதற்காக எல்லாருக்கும் வந்து எல்லாருக்கும் இன்னொரு முகம் இருக்கு இல்லையா? அது மாதிரி தொடர்ச்சியா ஏன் அவரை அடிச்சுக்கிட்டே இருக்கிறீங்க அப்படின்னு தான் வந்து அந்த அடிச்சுக்கிட்டே இருக்கிறதுக்கான ஒரு விவகாரத்துக்குள் மற்ற நடிகர் யாராவது ஒரு ஹீரோக்களாக இருந்தா அன்னன்னு நேரத்துக்கு ஒரு ரியாக்ஷன் காமிச்சிருப்பாங்க, அன்னன்னு நேரத்துக்கு ஒரு பெரிய கான்ட்ரவர்சியா கூட அது மாறி இருக்கும். அது ஒருவேளை அந்த விவகாரம் அமைக்கு போனாலும் போயிருக்கும். எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா அது பெரிய கான்ட்ரவர்சியா இருக்கும். ஏன்னா கோபக்கார நடிகர்கள்லாம் உண்டு. இன்னொன்று என்னன்னா, தனுஷ் அப்படி கொந்தளிச்சதுக்கு இன்னொரு காரணம் வந்து என்னுடைய ஒரு செங்கல் கூட பிடுங்க முடியாதுன்னு சொன்னதுக்கான காரணம் என்னன்னா, ரெண்டு மகன்கள் யாத்ரா லிங்கா ஒரு தோளுக்கு மேல் வளர்ந்துட்டாங்க. தனுஷுக்கும் ஐஸ்வர்யா ரஜினிகாந்திற்கும் ஒரு பிரிவினை ஆயிடுச்சு. வந்து அவங்க வந்து இந்த பிள்ளைகளை பார்த்துக்கிறதுக்காக, பிள்ளைகளுடைய நலனுக்காக ஸ்கூலுக்கு வர ஆண்டு விழாவுக்கு, அங்கே பட்டமளிப்பு விழாவுக்கு, அப்புறமா சினிமா ஃபங்க்ஷனுக்கு ரெண்டு பேரும் சேர்ந்து வராங்க. அது என்னன்னா அந்த குழந்தைகள் மேல உள்ள ஒரு விஷயம்தான். இப்படி தோளுக்கு மேல் வளர்ந்த பசங்க இருக்கும் பொழுது ஆளாளுக்கு இப்படி பேசுறது, இப்படி செய்தி வர்றது, அந்த கோபத்துடைய வெளிப்பாடு தான் அப்படி பேசினார் வந்து. இப்போ அந்த பிள்ளைங்களுக்கு அந்த பசங்களுக்கு என்ன இருக்கும் வந்து பார்த்தேன், ஒரு பெரிய இது இருக்கு இல்லைங்களா? இந்த விஐபி விவிஐபி செலிபிரிட்டிகளுடைய குழந்தைகளாக இருப்பது மிகப்பெரிய சிரமங்க. அதுவும் சினிமா செலிபிரிட்டி குழந்தைகளாக இருப்பது மிக மிக சிரமம். நான்லாம் பார்த்தீங்கன்னா அப்போ அந்த பிரிண்ட் மீடியா காலத்தில் பத்திரிகையில் வர செய்தியெல்லாம் வந்துட்டு நான் அந்த வாரிசுக்கெல்லாம் சொல்ல விரும்பலை. ஸ்கூல் உள்ளேயோ இல்லை காலேஜ் உள்ளேயோ போனால் அந்த அந்த ஒரு பிட்டு தான் வந்திருக்கும், கிசு கிசு. அந்த கிசு கிசு உரத்த குரலை சொல்லி கேலி பண்ணுவாங்க. அப்படியே குனிஞ்சிக்கிட்டே போய் அழுதுட்டுலாம் வந்த பிரபலங்களுடைய வாரிசுலாம் உண்டு. அதை இப்போ சொல்ல வேணாம். வந்து இப்போ பார்த்தீங்கன்னா social media, YouTube channel, Twitter, Facebook, Insta இப்படின்னு எக்கச்சக்கமான இதுவானவனே ஒரு நொடியில் உலகம் முழுக்க போய் சேர்ந்துருது. இந்த மாதிரியான வர தகவல்கள் இந்த குழந்தைகள், இந்த பிள்ளைகள் அவங்க கல்லூரியிலேயோ பள்ளியிலேயோ போகும்பொழுது எந்த மாதிரியான ஒரு சிரமத்தை அனுபவிப்பாங்கன்றது வந்து அவங்களுக்கு தான் தெரியும். அதனுடைய வெளிப்பாடு தான் அங்கே கோவப்பட்டது வந்து கோவப்பட்டு பேசுனது எல்லாம். அதெல்லாம் தாண்டி மறுபடியும் வந்து தனுஷ் விவகாரம் நேற்றுலேருந்து பாலிவுட்ல பெரிய பரபரப்பாக தீயா ஓடிக்கிட்டு இருந்தது. என்னன்னா தனுஷும் மிருணாள் தாக்கூர் நடிகையும் ரெண்டு பேரும் ஒன்றா வந்து பாலிவுட்ல பாம்பேல கொடுத்து நடத்துறாங்க அப்படின்னு. அதனால உங்களுக்கு என்னையா வந்தது, அவங்க கொடுத்து நடத்த நடத்தி போயிட்டோம், அவர் ஒரு விவாகரத்தானவர், அதை தாண்டி அவருடைய விருப்பம் அது அப்படின்போது. ஆனால் மீடியா சும்மா இருக்காது இல்லையா? இது ஒட்டுமொத்தமாக பாலிவுட் மீடியாக்கள் தனுஷ் எங்கெங்கெல்லாம் போறாரோ அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பை கேமரா வச்சு துரத்துற மாதிரி போய்கிட்டே இருக்கிறாங்க வந்து. ஆனால் அதை பற்றிலாம் தலைவன் கவலையே படல, என்ன வேணாலும் நீங்கள் கேமரா வச்சு எடுத்துங்க, என்ன வேணாலும் பண்ணிக்கிங்க நீங்கள் அப்படின்னு. ஆனால் மிருணாள் தாக்கூருக்கும் தனுஷுக்கும் என்ன ரெண்டு பேரும் சேர்ந்து நடிச்சிருக்காங்களா, இது பண்ணியிருக்காங்களா, அதெல்லாம் தாண்டி ஓகே ரெண்டு பேரும் டேட்டிங்ல இருக்காங்க, ரெண்டு பேரும் திருமணம் பண்ணி போறாங்க, அந்த திருமணத்துக்கு வந்து தனுஷோட குடும்பமே வந்து ஓகே சொல்லிடுச்சு, இந்த மாதிரி இதெல்லாம் போயிட்டு இருக்கு. சரி, இங்க இதுல வந்து உண்மை இருக்கா அப்படின்னு பொழுது ஒரு நிகழ்ச்சி ரெண்டு நிகழ்ச்சி நான் கூட மூன்று நிகழ்ச்சியில் சில சம்பவங்களை பாலிவுட் மீடியாக்கள் எழுதியிருக்காங்க. என்னன்னா மிருணாள் தாக்கூருடைய ஒரு பிறந்தநாள் விழா, அந்த பிறந்தநாள் விழாவுக்கு பிரம்மாண்டமா எதுவும் நடத்தல, தன்னுடைய வீட்டில் ரொம்ப சிம்பிளா தன்னுடைய பிளாட்ல நடத்துறாங்க. நடத்தும் போது தனக்கு நெருக்கமானவர்கள் தன்னுடைய உறவினர்களை கூப்பிட்டு அந்த பிறந்தநாள் விழா நடத்துறாங்க. நடத்தும் போது அதுல எதிர்பாராத விதமாக தனுஷ் வந்து உள்ள வராரு. உள்ள வந்தாலும் அதுவும் வீடியோ எடுக்கிறாங்க, அவரை கையை பிடிச்சி வரவேற்று போறாங்க. மிருணாள் வந்து கேக் வெட்டுறாங்க, ஊட்டுறாங்க, அப்புறம் தனியாக கொண்டு போய் அவங்ககிட்ட கையை பிடிச்சின்னு பேசுறாங்க. அங்கிருந்தா பாலிவுட் மீடியாக்கள் ஆரம்பிச்சது வந்து ரைட்டு ஓகே பாருங்க அப்படின்னு. இப்போ mrunal thakur வந்து நடித்த படம் வந்து இந்த சீதாராமம் பெரிய ஹிட்டு. அந்த படத்துக்கு பிறகுதான் மிருணாளுடைய வேல்யூவை இந்தியா முழுக்க யாருமே தமிழ்லேயும் வந்து துல்கர் கூட நடிச்சிருப்பாங்க. பிரமாதமான ஆக்டிங் வந்து தனுஷும் சொல்ல தேவையில்லை. ஒருவேளை ரெண்டு பேரும் மகா நடிகை மகா நடிகர் ரெண்டு பேரும் சேர்ந்த ஒரு இதுவான கெமிஸ்ட்ரியான தெரியல. இது முடிஞ்சது. இது முடிஞ்ச உடனே சரி இது அப்படியே கிசு கிசுவா இதுவாக எழுத ஆரம்பிச்சாங்க. அடுத்து சன் ஆஃப் சர்தார் 2 அப்படின்னு மிருணாள் நடித்த ஒரு படத்தினுடைய ஈவெண்ட்டு. அந்த ஈவெண்ட்ல அந்த ஈவெண்ட்டுக்கு அந்த படத்துக்கு எதுக்குமே சம்மந்தம் இல்லாத தனுஷ் உள்ள உள்ள வந்த உடனே அத்தனை மீடியாக்களும் அத்தனை கேமரா கிளிக் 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 கிளிக்னு அடிக்க ஆரம்பிச்சது. அந்த போட்டோக்கள் வீடியோக்கள் வைரல் ஆச்சு. அங்கேயும் அதே போலதான் தன்னுடைய நண்பனை தோழனை எப்படி வேணாலும் சொல்லலாம், அப்படி கூட்டின்னு வர மாதிரி கூட்டின்னு வந்து அந்த ஃபங்க்ஷன்ல நிற்க வச்சு அவங்க வந்து ரொம்ப ரொம்ப நெருக்கமாக அன்னோன்யமாக பல காலம் பழகுற மாதிரி பேசின இது எல்லாம் மீடியாவுக்கு இது மறுபடியும் பார்த்தீங்கன்னா பாலிவுட் மீடியாக்களுக்கு வாயில அவல் கடிச்ச மாதிரி வந்து இதோட ஓகே. இதுக்கப்புறம் பேச ஆரம்பிச்சாங்க. தனியாக அப்பார்ட்மெண்ட்ல தங்கியிருக்காங்க, ரெண்டு பேரும் கார்ல ஒன்றா சுத்துறாங்க. பாந்திரா பகுதியில் இவங்க ரெண்டு பேரையும் பார்த்தோம். ரெண்டு பேரையும் கணவன் மனைவியாக ஒரு ஃபிளாட்டுக்குள்ள ஒரு ஹைடெக் ஃபிளாட்டுக்குள்ள வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இது மாதிரியான வதந்திகள் ஒரு பக்கம். இதற்கு இதை வந்து மறுபடியும் உறுதிப்படுத்துற மாதிரியான ஒரு சம்பவம் என்னன்னா, கஜோல், இந்தி நடிகை கஜோல் நடித்த மா அப்படின்ற ஒரு படத்தோடைய பிரீமியர் ஷோ.
அந்த ப்ரீமியர் ஷோவில் நிறைய பேர் இன்வைட் பண்ணியிருப்பாங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த சினிமா கிசு கிசு, இந்த காதல் வலை இதுக்குள்ளே இருக்கிறவங்களை பார்த்தீங்கன்னா அங்கே வெளியே அவங்கள பற்றி டாக் இருந்தாலும் ஒரு பொது விழாக்களுக்கு பொது இதுக்கு வந்தோம்னா தனித்தனியாக தான் வருவாங்க. இப்போ ஃப்ளைட்லேயே போகும்போது பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் ஒன்றா போக மாட்டேன். நானே ஒரு ரெண்டு சினிமா கிசு கிசு பட்ட இல்லை காதலர்கள், ஆரம்பத்தில் காதலர்களாக இருந்தவங்க ஒரு ஃப்ளைட்டில் பார்த்தா முன் வரிசையில் அந்த நடிகரும் பின் வரிசையில் அந்த நடிகையும் இருந்தாங்க. ஷூட்டிங் கூட பார்க்கல, எங்கே போகிறாங்க, அது அவங்களுடைய பர்சனல். ஆனால் இந்த மா படத்துடைய ப்ரீமியர் ஷோவுக்கு தனுஷும் மிருணாலும் வந்து அப்படி கை கோத்துட்டு வராங்க. வந்த உடனே தீயா பற்றிக்கிச்சு. ரைட், ஓகே, இதுதான் கன்ஃபார்ம் தான் அப்படின்னு பொழுது இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, மிருணாள் தாக்கூர் அவங்களுடைய இன்ஸ்டாவில் இருக்கிற அந்த இன்ஸ்டா பேஜை தனுஷுடைய ரெண்டு சகோதரிகள் அக்காங்க ரெண்டு பேருமே அதை ஃபாலோ பண்ண ஆரம்பித்தாங்க. ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சுன்னு அதுக்கு ஒரு லைக் போட்டு அவங்க இன்ஸ்டாவை வந்து ஃபாலோ பண்ணியிருக்காங்க மிருணாள். ஏறக்குறைய இது தனுஷ் குடும்பத்தில் ஒத்துக்கப்பட்ட ஒரு நிகழ்ச்சி. திருமணம் பண்ணிக்க போறாரு, அவங்க வந்து ஓகே சொல்லிட்டாங்க. அதுவும் இன்னைக்கு வந்து அவருடைய தந்தை கஸ்தூரிராஜாவோட பிறந்த நாள், இந்த நன்னாள்ல அவங்களே வெளிப்படுத்திட்டாங்க நேரடியா இல்லாம அப்படின்னு பொழுது, இப்போ ரஜினியோடைய மகள், நீங்க விவாகரத்து பண்ணிட்டீங்க ரைட்டு, தோளுக்கு மேல பசங்க வளர்ந்துட்டாங்க, உங்களுக்கும் ஒரு வயசு இருக்கு, அதை மீறி இப்படி வந்து சமுதாயத்துல இந்த திருமணம் ரைட்டு தானா, இந்த டேட்டிங் ரைட்டு தானா, இந்த லிவிங் டுகெதர் இது வந்து சரியா அப்படின்ற மாதிரி சோசியல் மீடியாக்கள் பல கேள்விகள் வந்து நீங்க பிரபலமா இருக்கும்போது இந்த கேள்விகள்லாம் இருக்கும். வந்து அதெல்லாம் மீறி ரஜினிகாந்த் அப்படின்ற ஒரு பெரும் சாம்ராஜ்யம், அந்த சாம்ராஜ்யத்துக்குள் அவருடைய மகளை நீங்க திருமணம் பண்ணனால்தான் நீங்க பாலிவுட் ஹாலிவுட் அளவுக்கு நீங்க போனது வந்து உங்களுக்கு 1000 தான் திறமை இருந்தாலும் வந்து நீங்க அந்த அந்த மாபெரும் விசிட்டிங் கார்டு ஒண்ணு இருக்குல்ல, அதுதான் முக்கியமான ஒரு விஷயம். தனுஷை தாண்டி திறமை உள்ள நடிகர்லாம் இருக்காங்க, அவங்களால இவ்வளவு ஈஸியா போயிட முடியுமா? சான்ஸே இல்லை. கலாநிதி மாறன் கூலி விழாவில் சொன்னதுதான் வந்து ரஜினி வந்து ஒரு ஃபோன் பண்ணார்னா இந்தியாவில் உள்ள அத்தனை சிஎம் எடுப்பாங்க, என் பிஎம் மோடியே எடுப்பாரு. அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான ஒரு மனிதர். ஆனா அதை செய்ய மாட்டார் அப்படின்னு. இப்ப அவங்க வீட்டு நீ மாப்பிள்ளையா இருக்கும் பொழுது, நீங்க இருக்கும் பொழுது உங்களுக்கு வெளி வட்டாரத்தில் எவ்வளவு பெரிய வசதி இருக்கும், திறக்காத கதவு கூட திறக்கும் வந்து. அதைத்தான் பல பேர் சொன்னாங்க, எப்பா ரஜினி வந்து தன்னுடைய மகனா தான் உங்களை வச்சு பார்த்தாரு, அந்த இடத்துல வேற யாராவது இருந்திருந்தாங்கன்னா அங்க வந்து பழியா கடந்திருப்பாங்க, 1000 தான் பிரச்சனையா இருந்தாலும். அதெல்லாம் தாண்டி மகன்ற ஒரு ஸ்தானத்துல வச்சு அதன் பிறகு வந்து ரஜினி ஸ்டைல்லாம் பண்ண ஆரம்பிச்சாரு. இப்ப கூட குபேரா விழாவில் பேசும்போது கூட வாயை ஒரு கோணையா வச்சுன்னு பேசுனப்பெல்லாம் நிறைய பேர் ரஜினி ரசிகர்லாம் கடுப்பாயிட்டாங்க. நீங்க ஏன் தலைவர் மாதிரி பேசுறீங்க, அது பேசுறதுக்கு உங்களுக்கு எந்த உரிமையும் கிடையாது, நீங்க தலைவர் மாதிரி பேசல, அவங்க பொண்ணு வேணான்னு சொல்றீங்க, அப்போ தலைவர் மட்டும்தான் இதுவா அப்படின்னு கொந்தளிச்சாங்க. ரஜினிகாந்த் வீடு போயஸ் கார்டனுடைய ஒரு அடையாளம் வந்து மறைந்த செல்வி ஜெயலலிதா அவருடைய அடையாளம் எப்படி அங்க இருந்ததோ அந்த வீடு இருக்கோ அதே போல போயஸ் கார்டன் ராகவீரா அவென்யூ அப்படின்னாலே அது அது ஒரு பெரிய அடையாளம் தான். அப்படி ஒரு அடையாளத்துக்கு முன்னால் தன்னுடைய வீடு பெரிய வீடா இருக்கணும், அது ஒரு லட்சியம் தான் ரைட். அதே போயஸ் கார்டன்ல ஒரு பெரிய மாளிகை கட்டினாரு. அந்த மாளிகை கட்டின பிறகு மனசுல என்ன இருக்கும், அது ஒரு தனிமை தானே, ஒரு வெறுமை தானே. இப்போ அவங்க அப்பா அம்மாவுக்கே என்ன இருக்கும், அது ஒரு சாதாரண மிடில் கிளாஸ்ல இருந்து வந்தவர் தான் வந்து இவ்வளோ மாளிகை கட்டியாச்சு, இவ்வளோ வேலைக்காரங்க இருக்காங்க, ஆனால் ஒரு வாழ்க்கை நடத்துறதுக்கு ஒரு வாழ்க்கை துணை ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இல்லை அப்படின்பொழுது ஓகே, இது வீட்டு சம்மதத்தோடு தான் மிருணாள் தாக்கூர் ஓகே பண்ணியிருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயம் போகுது. இன்னும் அவங்க வந்து அஃபிஷியலாக அறிவிக்கல. இது எல்லாம் என்னன்னா ஒரு 3 சம்பவத்தில் ஒன்றா வரவே அங்கே பாலிவுட் மீடியாக்கள் உறுதிப்படுத்துது, இங்கே கோலிவுட்லேயும் அதை பேசுறாங்க. அப்போ அவங்களுக்கும் இருக்கு இல்லைங்களா, வந்து அங்கே கோடி கோடியாக சம்பாதிக்கிறாருங்க வந்து இருப்பாங்கல்ல, கோடி கோடியாக சம்பாதிக்கிற நிம்மதியே இல்லைங்க வந்தது, தூக்கமே வரலைங்க, ஒரு வாழ்க்கையே வெறுத்து போச்சு. மனைவி ஒரு பக்கம், குழந்தைங்க ஒரு பக்கம், எங்கேயாவது ஃபங்க்ஷனில் போனால் ஆர்டிஃபிஷியலாக நடிக்க வேண்டியதாக இருக்குது, ஏதாவது வந்து பள்ளிக்கூடத்துக்கு போனால் அங்கே பசங்க பேசிக்கிட்டே இருக்கிறாங்க, இதெல்லாம் கேட்க வேண்டியது. அந்த குழந்தைங்களுடைய மனநிலை எப்படி இருக்கும், தனக்கும் ஒரு பிடிமானம் இல்லை, என்ன சம்பாரிச்சு என்ன பிரயோஜனங்க. நீங்கள் பெரிய ஆளுங்களை பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்தில் வந்து என்னங்க கோடி கோடியாக சம்பாரிச்சு என்னங்க பிரயோஜனம்னு வந்து அந்த மனநிலைக்கு வந்த பொழுதுதான் இந்த குடும்பத்தார் சேர்ந்து அவருக்கு ஒரு நல்வாழ்க்கை அமைத்து தர வேண்டும் முடிவு பண்ணியிருக்காங்க. அதே சமயத்தில் நீங்க ரஜினியை வச்சு தானே மேலே வந்தீங்க, ரஜினியோட மகள்ன்ற அடையாளத்தை தானே நீங்க வந்து இவ்வளவு முன்னுக்கு வந்தீங்க. உங்களுக்குள்ள 1000 முரண்கள் இருந்தாலும் நீரடித்து நீர் விலகாது, நீங்க விட்டுட்டு போகலாமே, நீங்க ஒன்னா சேர்ந்துட்டு போகலாமே, நீங்க விட்டுட்டு போறதுல எந்த விதத்துல நியாயம்ன்ற ஒரு கேள்வி நியாயமான கேள்விதான். அதெல்லாம் தாண்டி தோளுக்கு மேல் வளர்ந்துட்டாங்க பசங்க. இப்ப போய் என்னன்னா இது வந்து மேற்கத்திய கலாச்சாரம் இப்ப பாலிவுட்ல கோலிவுட்லயும் பரவிடுச்சு வந்து. எங்க பேர புள்ளெல்லாம் எடுத்துட்டு வந்து கல்யாணம் பண்ணிக்கிற அளவுக்கு ஆகிப்போச்சு. தனுஷ் ஐஸ்வர்யா அந்த விவாகரத்துக்கு பிறகு தனுஷோடைய அந்த ஃபேன்ஸ் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க இல்லைங்களா, ரசிகர்களுடைய அந்த பட்டாளம் குறைய ஆரம்பிச்சது, ரசிகர்களுடைய கிரேஸ் வந்து கம்மியாக ஆரம்பிச்சதுன்ற மாதிரியான ஒரு டாக்லாம் வர ஆரம்பிச்சது. ஏறக்குறைய ரஜினி ரசிகர்லாம் வந்து தனுஷ்க்கு எதிராலாம் மாறினாங்க வந்து. அதனால தான் இப்போ பார்த்தீங்கன்னா சமீபமாக பார்த்தீங்கன்னா ரசிகர்களை வாரத்துக்கு ஒரு முறையோ 5 நாளுக்கு ஒரு முறையோ சந்திக்க போகிறேன், சந்திக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஃபோட்டோ எடுத்துக்கிறது இது பழைய மெத்தடாக இருந்தால் கூட அதெல்லாம் தாண்டி அந்த குடும்பத்துக்கு உதவி பண்ணுறது வந்து அவங்களுக்கு வந்து அரிசி மூட்டை கொடுக்கறது, இது கொடுக்கறது ஒரு இதுவாகிடுச்சு. இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா தன் மீது விழுந்த இமேஜை துடைப்பதற்காக, தன் மீது விழுந்த இமேஜை காப்பாற்றிக் கொள்வதற்காக தனுஷ் செய்த ஏற்பாடு என்று கோலிவுட்டில் பேசிக்கொள்கிறார்கள். இப்படியா இருக்கும் பொழுது இந்த விஷயம் வெறும் கிசு கிசுவாக இருக்கிற விஷயம், இந்த மீடியாக்கள் பேசுகிற இந்த விஷயம் உறுதிப்படுத்துகிறார் போல் dhanush mrunal thakur திருமணம் விரைவில் அறிவிக்கப்படுமா இல்லது இதுவும் நீர்த்து போய் கிசு கிசுவாக மாறுமா என்பது அவர்கள் சொன்னால் தான் வந்து. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.